தமிழ்நாடு அரசு சார்பில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கடந்த 15ஆம் தேதி தொடங்கி சேலம் மாவட்டத்தில் இதுவரை 180க்கும் மேற்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் சேலம் மாவட்டத்தில் பல்வேறு கோரிக்கை மனுக்கள் கொடுக்கப்பட்டு அந்த மனுக்கள் மீது தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு அதற்கான பணிகளை அரசு அதிகாரிகள் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் மகளிருக்கான உரிமைத் தொகை கேட்டு 1,01,726 மனு பெறப்பட்டுள்ளதாக சேலம் மாவட்டம் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த முகாமின் மூலமாக பொதுமக்களின் அடிப்படை மனு வழங்கப்பட்டதின்படி தொடர்ந்து தீர்வு காணப்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி அறிக்கையின் வாயிலாக தெரிவித்துள்ளார்.